அற்புதமான இந்த நன்னாளில் பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய முழு நிலவுல இறைவனுடைய அருளை நாம் எல்லாம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு நன்னாள். அதனால்தான் பௌர்ணமியில இறைவனை வழிபாடு செய்யணும், அமாவாசையில முன்னோர்களை வழிபாடு செய்யணும் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கெல்லாம் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இந்த அற்புதமான ஒரு நன்னாள் பௌர்ணமி நிலவு. அதனால ஆன்மாவை உயிரை நமக்கெல்லாம் தருவது எதுன்னா ஆகாரமாகிய அரிசி. அறியக்கூடிய சிவன் அரிசியில இருப்பதனால்தான் அதுக்கு பேரு அரிசி அப்படின்னு பேரு. அந்த அரிசி ஆகாரம் இல்லைன்னா, உணவு இல்லைன்னா நாம உயிர் வாழ முடியாது, ரொம்ப கஷ்டம். எத்தனை நாட்கள் தண்ணியை குடித்து நீர் இல்லாமல் ஒரு சில நாட்கள் வாழலாம், ஆனா ஆகாரம் இல்லாமல் வாழவே முடியாது. அதனால சுவாமி என்ன பண்ண சொல்றாரு, அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர் வாயில் மண்ணுன்னு ஏற்கனவே ஒரு பழமொழி இருக்கு. அரியும் சிவம் ஒன்று, அரியும் சிவனும் ஒன்றுன்னு தான் சொல்றான்.
கரெக்ட்.
அரியும் சிவம் ஒன்று. அந்த சிவம் தான் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், சதாசிவம், இப்படி பல ரூபங்களாக நமக்கு காட்சி தரார். அப்படிப்பட்ட அருமையான ஒரு சிறந்த ஒரு இறைவனை அருளை பெறக்கூடிய நன்னாள் நம்மளுடைய இந்த ஐப்பசி அன்னாபிஷேகம். இந்த உயிர்களை எல்லாம் இறைவன் காக்கும் பொருட்டு அரிசியாக ஆகாரமாக இருந்து நல்ல புத்தி, நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், நல்ல செயல் இவைகளையெல்லாம் கொடுத்து அந்த உயிர்களை தன்னுடைய வாழ்க்கையில எல்லா இடர்களையும் களைந்து முத்தி பேர் அடைவதற்கான இறைவன் தான் இங்கே வீற்றிருக்கக்கூடிய ஓணகாந்தன் என்ற இறைவன். ஓணன் காந்தன் என்ற அசுரர்கள் சிவபெருமானை வழிபட்டு பேறு பெற்ற அற்புதமான திருத்தலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பல முறை காஞ்சிபுரம் வந்திருக்கிறார். அதுல ஒரு முறை இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு பண்ணும் பொழுது சுந்தரை பார்க்கும்போது இறைவன் இங்கே உள்ள இல்லை.
அப்ப சுவாமி பாடுறாரு, வல்லதெல்லாம் சொல்லி உம்மை வாழ்த்தினாலும் வாய் திறந்து ஒன்று உண்டும் என்னீர் இல்லை என்னீர். நான் இவ்வளவு தூரம் பாடுறேனே சுவாமி, நீ கேட்டுட்டு வாய் திறக்காமல் இருந்தால் எப்படி? அதனால வாய் திறந்து எனக்கு ஒண்ணு சொல்லுன்றார். இந்த பாட்டு பாடி முடிச்ச உடனே பக்கத்துல ஒரு பெரிய புளிய மரம் இருந்தது. அது இப்பதான் விழுந்தது. இது உள்ள ஒரு மரம் இருந்தது. அதுக்கப்புறம் அங்க ஒரு வச்சிருக்காங்க. அந்த மரம் தங்க காய்களாக விழுந்து சுந்தரர் அந்த தங்க காய்களை எடுத்துட்டு போனார் அப்படின்னு இந்த தலம். இந்த தலத்துக்கு யாரு வந்து வழிபட்டாலும் அவங்களுக்கு பணம் பொண்ணு கண்டிப்பா வரும், நிச்சயம் கிடைக்கும். அதனால இது பொன் பெற்ற பதிகம் அப்படின்னு இந்த பதிகத்துக்கு பேரு. இந்த காஞ்சிபுரத்துல இந்த தலம் ரொம்ப அற்புதமான திருத்தலம். அதனால அற்புதமான இந்த நன்னாளில் இறைவனை வழிபாடு செய்ய இருக்கின்றோம். தேவாரங்கள் பாடி. செல்வியை பாகம் கொண்டான் சேந்தனை மகனார் கொண்டார். மல்லிகை மல்லிகை கண்ணியோடு மாமலர் கொன்றை சூடி மல்லிகை கண்ணியோடு மாமலர் கொன்றை சூடி கல்வியை கரையிலாத காஞ்சி மாநகர்தன் உள்ள கல்வியை கரையிலாத காஞ்சி மாநகர்தன் உள்ளார் எல்லியை விளங்க நின்றார் இலங்கி மேற்சளிய ஆரே. இலங்கி மேற்சளியனாரே. வாழ்த்தவாயும்
வாழ்த்தவாயும் நினைக்க மனநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தந்த தலைவனை சூட்ட மாமலர் தூவி துதியாமே வீழ்த்தவாவினையே நெடுங்காலமே வீழ்த்தவாவினையே நெடுங்காலமே.
மாசில் வீணையோ மாலை மதியமோ, மாசில் வீணையோ மாலை மதியமோ, மாசில் வீணையோ மாலை மதியமோ, வீசே தென்றலோ வீசினவேனிலோ, மாலை மதியமோ, வீசே தென்றலோ வீசினல்லோ வீங்கிடவே மாசில் வீணையோ மாலை மதியமோ, வீசே தென்றலோ இங்கிடவே மோசே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. இந்த தலத்தோடைய அற்புதமான ஒரு பாடல், நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு. இங்க சுந்தரர் வராரு, சுவாமியை பார்க்கிறாரு, சுவாமிகிட்ட கேட்கிறாரு, அவரு வாய் திறக்கவே இல்லை. அப்ப சொல்றாரு, திங்கள் தங்கு சடையின் மேலோ திரைகள் வந்து திரைகள் வந்து புரள வீசோ கங்கையாளேல் வாய்த்திரவாய் கணபதியே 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 வயிறு தாரி. இங்க இருக்கக்கூடிய கணபதிக்கு வயிறு தாரி கணபதினு பேரு. நேரா அவர் என்ன கேட்கிறாரு, அம்பாள் கிட்ட போய் என்கிட்ட கேட்க முடியாது, பணம் கொடு, காசு கொடு, துட்டு கொடு அப்படின்னு.
விநாயகர்கிட்ட போய் கேட்க முடியாது, அவரோ வயிறுதாரி, அவர்கிட்டையும் கேட்க முடியாது. கங்கை கிட்டையும் கேட்க முடியாது, அவரும் வாய் திறவாள், அம்பாளும் வாய் திறவாள். முருகன் இருக்கார்ல, அவர் சின்ன குழந்தை, அவர் ஒரு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, அவர்கிட்டையும் கேட்க முடியாது. அதனால உங்ககிட்ட தான் கேட்கணும், நீ தான் எனக்கு உரிமையானவன், என்னுடைய தோழன், என்னுடைய நண்பன், நான் உங்ககிட்ட தான் கேட்கணுன்றார். கங்கையாளேல் வாய் திறவாள் கணபதியே வயிறு தாரியே அங்கை வேலோன் குமரன் பிள்ளை தேவியார்கோர் அட்டியாளா உங்களுக்கு ஆட்செய்ய மாட்டோம், உங்களுக்கு ஆட்செய்ய மாட்டோம். ஓணக்காந்தல் தளி உளிரே, உங்களுக்கு ஆட்செய்ய மாட்டோம். ஓணக்காந்தல் தளி ஒளிரே. நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நெத்தல் போசனை செய்யலும். நெய்யும் பாலும் தயிரும் நெத்தல் போசனை கையில் ஒன்றோ காணவில்லை, கையில் ஒன்றோ காணவில்லை. கடனடி தொழுதே உய்யில் நல்லார் ஐவர் கொண்டிங்கே உய்யுமானுண்டு அருளி செய்ய ஓடக்காந்தல் தனி ஒளிரே. உய்யுமானுண்டு அருளி தனி ஒளிரே.
கல்வியில் கரையில்லாத காஞ்சிமா நகர்தன் உள்ளான் எண்ணியை விளங்க நின்றான் இலங்கு மேற்றடியினாரே என்று திருநாவுக்கரசர் பெருமான் சொல்றாரு. ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே. இந்த உலகத்துல பிருத்திவின்னா மண்ணுன்னு பேர், மண் தலம்னா அதுக்கு ஏகம்பம் தான். அம்பாள் 32 அறங்களை கொண்டு இங்க தர்மம் செய்து அம்பாள் பிடித்து வைத்த அற்புதமான ஒரு சிவலிங்கம் தான் ஏகம்பம். அதை தொட்டு இருக்கக்கூடியதான் நம்மளுடைய ஓணகாந்தன் தளீஸ்வரர் என்ற அற்புதமான திருக்கோயில். எப்பொழுதும் வழிபாடெல்லாம் மிகச் சிறப்பாக நடக்கக்கூடிய அருமையான தலம். அதனால காஞ்சிபுரம் மாவட்ட அரசு இசைப்பள்ளியிலிருந்து நம்மளுடைய தலைமை ஆசிரியர், நம்மளுடைய தவுள் ஆசிரியர், வயலின் ஆசிரியர், தேவார ஆசிரியர், குரலிசை ஆசிரியர், அப்புறம் நம்மளுடைய பரதநாட்டிய ஆசிரியர், மாணவராக இருக்கிறதுனால தெரியல, பரதநாட்டிய ஆசிரியர், அப்புறம் இவர்கள்லாம் வந்திருக்கிறோம் இன்னைக்கு இந்த சுவாமியோட அருளை பெறுவதற்கு தான், இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு பண்ணணுன்றதுக்காக தான். இவர் நம்மளுடைய மாணவர், நம்மளுடைய மிருதங்க மாணவர். அவர் இப்போ சென்னையில முடிச்சுட்டு சென்னையில படிச்சுட்டு இருக்காரு. ரொம்ப அருமையா வாசிக்கக்கூடிய தகுதியை வளர்த்து கொண்டு நிறைய கச்சேரி போயிட்டு இருக்காரு. தேவார மாணவர்கள் எல்லாம் வந்திருந்து இறைவனை வழிபாடு செய்யறோம். சுவாமிக்கு இசைனா ரொம்ப பிரியம், பிடிக்கும். அதனாலதான் மூவர் தேவாரத்திலையும் சுவாமியை அடி எடுத்து கொடுக்கிறார். பித்தா பிறை சூடி என்று பாடு, தில்லைவாழ் அந்தரதம் என்று பாடு, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்று பாடு, அப்படியெல்லாம் அடி எடுத்து கொடுக்கிறார். சரியா? அப்படி 63 நாயன்மார்களுடைய பெயர்களை சொல்லக்கூடிய அற்புதமான பாட்டு. மா தில்லை வாழந்தனமடியார்க்கும் திருநீலகண்டத்து குயவனார் இல்லையே நிலையாத குடிமாறன் அடியார்க்கும் வெல்லுமாதிக வல்லமை பொருள் கனியே அல்லி வெல்முல்லையந்தரவ நீரு கனியே பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியே பரமனைய பாடுவார் அடியார்க்கும் அடியே சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியே திருவாரூர் பிரதாப எல்லார்க்கும் அடியே முப்போதும் திருமேனி தீண்டுவார் கடியே அப்பாலும் அடித்தார் அடியார்க்கும் அடியே ஆரூரனாரூரில் அம்மானை காணே, ஆரூரனாரூரில் அம்மானை காணே.
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என் அன்பு ஆலிக்குமாறு கண்டு இன்புற இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே என்று திருநாவுக்கரசர் பாடுறார். அதனால இன்னைக்கு சுவாமிக்கு அன்னாபிஷேகம். இந்த அரிசி இருக்குல்ல, அரிசியோட ரூபம் வந்து சிவலிங்க ரூபம். ஒரே ஒரு தானியம் தான் சிவலிங்கம் மாதிரி இருக்கும், அது அரிசி மட்டும்தான். மற்ற தானியம் எல்லாம் அப்படி இருக்காது. அதனாலதான் அறியக்கூடிய சிவன் அரிசியில இருக்காரு. அதான் ஆகாரம். நம்மளுடைய உயிரை வளர்த்து உயிரின் மூலமாக இறைவனை அடைந்து முக்தி பேறு அடைவதற்கான சிறந்த ஒரு நன்னாள். நம் முன்னோர்கள் எல்லாம் புது அரிசி இன்று எடுத்துட்டு வந்து சுவாமி நமக்கு கொடுத்த அரிசியை நாம் சாமிக்காக இன்று அழகாக அதை வடித்து பச்சரிசி அதை சுவாமி மேல சாத்தி சுவாமியுடைய அருள் பொதிந்ததை அப்ப பிரசாதமா நம்ம வழங்க இருக்கிறார்கள். அதெல்லாம் நம்ம பிரசாதமா சாப்பிட போறோம். இறைவனுடைய அருளை நாம பெறக்கூடிய அற்புதமான ஒரு நன்னாள்ல மிக சிறப்பாக நடக்கக்கூடிய நாள் இந்த அன்னம்பாலிக்கும் தில்லை என்ற அருமையான ஒரு பாடலோடு சுவாமி பாடுறாரு. தொடர்ந்து திருவாசகம் பாடி நிறைவு செய்வோம். குரலிசை மாணவர்கள் 2 பாட்டு பாடி இறைவனை வழிபாடு செய்து தொடர்ந்து நம்மளுடைய பரதநாட்டிய மாணவர்கள் பரதநாட்டியம் ஆட இருக்கிறார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் மயன்மார்க்கு அறிவோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே.
படமாக என்னுள்ளே தன்னினை போல அவை அளித்து இங்கு இடமாக கொண்டிருந்து ஏகம்பம் மேய பிரான் தடமார் தில்லை அம்பலமே தானிடமா நடமாடுமா பாடி பூவல்லி கொய்யாமோ நடமாடுமா பாடி பூவல்லி கொய்யாமோ.
நிறைமதி முகமெனும் ஒளியாலே நெறிவிடு மலையனோ நிகராலே உறங்குகள் அடவனை உறவானோ உணரிடு அடியினில் அருள்வானே அதிபதி அதிதியே மறையோரே அதுதன அசுரர்கள் உலகால உறவர்கள் அனைவர ஒருமலை அது மிக பெருமாளே, ஒருமலை அது மிக பெருமாளே. தொடர்ந்து குரலிசை மாணவர்கள் இரு பாடல் பாடி பரதநாட்டிய நிகழ்ச்சியானது தொடங்க உள்ளது.
தொழவே எதுவும் கை கூடும், தொழவே எதுவும் கை கூடும். தும்பி கையனை மெய்யனை கரிமுகவரதனை கை தொழவே எதுவும் கை கூடும். தும்பி கையனை மெய்யனை கரிமுகவரதனை கை தொழவே எதுவும் கை கூடும். தும்பி கையனை மெய்யனை கரிமுகவரதனை கை தொழவே எதுவும் கை கூடும் தும்பி கையனை மெய்யனை கரிமுகவரதனை கை தொழவே எதுவும் கை கூடும். செய்தொழில் சிறப்புற சிந்தை தெளிவு பெற, செய்தொழில் சிறப்புற சிந்தை தெளிவு பெற வைத்திடுவானே வேழமுகத்தோனே, வைத்திடுவானே வேழமுகத்தோனே, கை தொழவே எதுவும் கை கூடும் தும்பி கையனை மெய்யனை கரிமுகவரதனை கை தொழவே எதுவும் கை கூடும். ஐங்கரனை நினைந்து ஆரம்பமாகும், ஐங்கரனை நினைந்து ஆரம்பமாகும் அத்தனை காரியமும் அனுகூலமாகும். ஐங்கரனை நினைந்து ஆரம்பமாகும் அத்தனை காரியமும் அனுகூலமாகும். ஐயமில்லை வெற்றி, ஐயமில்லை வெற்றி நம்மசமாகும். ஐயமில்லை வெற்றி நம்மசமாகும். ஆயிரம் ஆயிரம் நன்மை உண்டாகும், ஆயிரம் ஆயிரம் நன்மை உண்டாகும். கை தொழவே எதுவும் கை கூடும் தும்பி கையனை மெய்யனை கரிமுகவரதனை கை தொழவே எதுவும் கை கூடும். ஆடிக்கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ? ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை கானகன் ஆயிரம் வேண்டாமோ? கானகன் ஆயிரம் வேண்டாமோ? ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை கானகன் ஆயிரம் வேண்டாமோ? நாடி துதிப்பவர், நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர், நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர், நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர், நம்ப திரு செம்பொன் அம்பலவாணரே, நம்ப திரு செம்பொன் அம்பலவாணரே, ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை கானகன் ஆயிரம் வேண்டாமோ? வாரணம் மணிமாலைகளாட, வாரணவ மணிமாலைகளாட, ஆடும் மரபம் படமெரித்தாட, சீரணி கொன்றை மலர்த்துளையாட, சிதம்பரம் தேராட, பேரணி வேதியர் தில்லை 3000 பேர்களும் பூஜித்துக் கொண்டு நின்றாட, காரண காளியை எதிர்த்து நின்றாட, கனக சபை தனிலே ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை கானகன் ஆயிரம் வேண்டாமோ?
ஆக ரெடியாக இருக்கிறாரு.